வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும். ரொம்ப சோகமான ஒரு செய்தி. நடிகர் திலகம் சிவாஜியினுடைய வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும் அப்படின்னு இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சென்னையின் அடையாளம் அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு LIC 13 மாடி கட்டிடம், அப்புறம் மெரினா பீச்சு, அப்புறம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் எங்கள் காலத்தில் சொல்லுவாங்க செத்த காலேஜ் உயிர் காலேஜ் போய் பார்த்தியா அப்படிம்பாங்க. அடுத்தது அப்படின்னா அன்னை இல்லம் போனையான்னு கேட்பாங்க. பக்கத்தில் தான் அதே ஆற்காடு தெருவில் இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய இல்லத்துக்கு போனையா, எம்ஜிஆருடைய அந்த இதுக்கு அவருடைய ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்கிறாங்க ஆற்காடு தெருவில், அதுக்கு போனையாலாம் கேட்க மாட்டாங்க. அன்னை இல்லம் சிவாஜி வீட்டுக்கு போனையா, ஏற்ற மாதிரி மனோரமா வீடு அதை பார்த்தியா, இந்த மாதிரி சிவாஜி வீட்டுக்கு போனையா, அன்னை இல்லத்துக்கு போனையா பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சென்னையின் அடையாளமாக இருந்த அந்த அன்னை இல்லம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய வீடு வந்து இன்றைக்கி ஏலத்திற்கு விட உத்தரவிடுகின்றேன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி சென்னை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா உண்மையிலே இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக தான் பார்க்க முடியும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு படம் போதும், தங்கப்பதக்கம் அது ஒன்று போதும். ஆமாம், ரெண்டாவதாக பார்த்த வசந்த மாளிகை பழைய படம்னு எடுத்தா அப்படின்னா கப்பலோட்டிய தமிழன், கப்பலோட்டிய தமிழனே உயிரோடு எழுந்து வந்தாலுமே கூட அந்த மாதிரி நடிக்க அந்த மாதிரி அவர் இருப்பாரா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எந்த அளவுக்கு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்து நடித்து கொடுத்த படம் தங்கப்பதக்கம். திருவிளையாடல் எடுத்துக்கங்க, அப்பா பரமசிவம் பார்வதி யார் பார்த்தா, ஆனால் கண்ணெதிரே அதை காட்டி கொடுத்த ஒரே உருவம் சிவாஜி கணேசனுடைய உருவம். அப்படிப்பட்ட ஒரு சிவாஜி கணேசனுடைய அந்த வீடு வந்து இன்றைக்கி ஜப்தி அப்படிங்கிறது உண்மையிலே கையெல்லாம் புல்லரித்து போன, உண்மையிலேயே வந்து ஆடி போன ஒரு விஷயம். நான்லாம் ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்து ஒரு 15 வருடத்துக்கு முன்னால் இங்கே இருக்கக்கூடிய பிரேம் நகர் காலனி அப்படிங்கிற அந்த ஹவுசிங் போர்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு 5 தடவையாவது அந்த பக்கம் போயிட்டு வருவோம். தெற்கு போக் சாலை. இப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அவர் இறந்ததுக்கு பின்னால் அதை செவாலியே சிவாஜி சாலைன்னு மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல அதுக்கு பேர் தென்மேற்கு போக் சாலை. பக்கத்தில் தான் நான் சொந்த ஃப்ளாட்டில் இருந்தேன். 5 தடவையாக ஒரு நாள் போயிருப்போம். அந்த வீட்டை வந்து ஒரு நாளைக்கு மினிமம் 6 தடவை 5 தடவையாக பார்ப்பேன்.
அந்த அளவுக்கு கண்ணில் பதிந்த மனதில் பதிந்த ஒரு வீடு இன்றைக்கி வந்து ஜப்தி அப்படின்னா எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? என்ன காரணம்? எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய குடும்ப சூழல், சம்பாதித்து வைத்து சென்று விட்டார் அப்படின்னால சோம்பேறித்தனத்தின் வெளிப்பாடு. பெரிய மகன் ராம்குமாரனுடைய வெளிப்பாடு. அவர் பையன் துஷ்யந்தன் அப்படிங்கிற வந்து ஜகஜால கில்லாடி அப்படின்னு ஒரு படம் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணார். விஷ்ணு விஷால், மற்றபடி அந்த இவங்க நிவேதா பெத்துராஜ் அப்படிங்கிற அந்த நடிகை வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து பணம் பற்றாக்குறைன்னு சொல்லி போட்டு தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறவங்ககிட்ட வந்து 3,74,000 3,74,75,000 ரூபாய் வந்து கடனாக கேட்டு படத்தை எப்படியா எடுத்து முடிச்சிட்றோம் அப்படிங்கிற காரணம். ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க. பற்றாக்குறைக்கு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. 3,74,00,000 சில்லறை கேட்குற சமயத்தில் அதை கொடுக்குறாங்க அவங்க. ஏன்னா பெரிய நிறுவனம் இல்லையா, அவங்களுடைய நிறுவனம் வந்து துஷ்யந்தன், ராம்குமார் பையன் துஷ்யந்தன், அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பேரன் துஷ்யந்தன். ஆமாம், அவரோட வந்து ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை நடிக்கிறார், அது படம் எடுக்கிறார். படம் எடுக்கக்கூடிய அந்த படத்துக்கு போய் ஜகஜால கில்லாடி. பற்றாக்குறையின் வெளிப்பாடு 3,74,00,000 சில்லறை தனபாக்கியம் என்டர்பிரைசஸ்ட்டை வாங்குறாரு. அப்புறம் படத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க. எடுக்க முடியாமல் அப்படியே தடுமாறக்கூடிய சமயத்தில் அப்புறம் குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் வந்து அந்த வட்டியோட கடனை கேட்பாங்க இல்லையா? கேட்கக்கூடிய சமயத்தில் அந்த குறிப்பிட்ட நாள் வரக்கூடிய சமயத்தில் எங்களுக்கு வந்து இது வரைக்கும் 9,24,00,000 சில்லறை மொத்த டோட்டலாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய சமயத்தில் காசு இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப ஸ்டென்னாயிறாங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ். என்னதான் இருந்தால் நடிகர் திலகம்ங்க அவருடைய பேரை. உடனே என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. கேஸ் போடக்கூடிய சமயத்தில் அங்கே மத்தியஸ்தனாக இருந்து அங்கே இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நீதிபதி உட்காந்து விசாரிக்கக்கூடிய சமயத்தில் படமே முடியவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குண்டான ஒரு விஷயமா இருக்குது. படமே முடியல. 3 கோடி சில்லற பணத்தை வாங்கி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கு முன்னால் அப்போ அமௌண்ட்டு போட்டிருப்பாங்க, ரைட்டு, எடுத்தாங்க. எந்த அளவுக்கு அந்த படம் முடிந்தது? இப்போ பாருங்க, சமயத்தோட சுந்தர் சி கூட 12 வருடங்களுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட படத்தை இன்றைக்கி முடித்தார். நம்ம விஷாலை வச்சு முடித்து ரிலீஸ் பண்ணி அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டார். படம் நின்று போவது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம் இல்லை. அதெல்லாம் வந்து பலவிதமாக நடந்திருக்கு, எத்தனையோ படங்கள் நடந்திருக்கு. ஏன் சிவாஜி கணேசன் நடித்த படமே வந்து ஏகப்பட்ட படம் எடுக்கப்படாமல் நின்று போயிருக்கு. என்ன ப்ரொடக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு அவங்க எங்கே போனாங்கன்னு அந்த அளவுக்குலாம் இது நடந்திருக்கு. அதை பற்றிலாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட்டு பணத்தை திருப்பி கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை பணத்தை திருப்பி கொடுக்காமல் இருக்கக்கூடிய சமயத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அசால்ட்டாக இருந்தவுடனே இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து 3 கோடி சில்லறை வாங்கினாங்க. என்ன டேட்டில் வந்து 30% ஆண்டுக்கு 30% வட்டியின் அடிப்படையில் 9 கோடி சில்லறை எங்களுக்கு வரணும். அதாவது 9 கோடி 24 சில்லறை வரணும். இன்னும் இந்த அளவுக்கு இன்றைய அளவுக்கு 9 கோடி 39 லட்சத்தி 55,400 சில்லறை கோடி வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கு வந்து கேட்கக்கூடிய சமயத்தில் பணம் இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க மத்தியஸ்தம் நீதிபதி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மத்தியஸ்தனை ஏற்பாடு பண்ணி என்னப்பான்னு பேசக்கூடிய சமயத்தில் நீங்கள் உங்களால் முடியல அப்படின்னா உரிமையை கொடுத்துருங்க. உரிமையை கொடுத்து விற்று அதன் அடிப்படையில் தனபாக்கியம் எந்த அளவுக்கு பணம் எடுக்கிறீங்களோ உங்களால் முடியல எடுத்துருங்க. எடுத்து முடித்து அதனுடைய ஃபுல் உரிமையும் தனபாக்கியம் என்டர்பிரைசஸுக்கு கொடுத்துருங்க. அவங்க அதை விற்று காசாக்கி மிச்ச காசு அது அவங்களுக்கு தேவை 9 கோடி சில்லறை, அதை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. மிச்சத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மத்தியஸ்தம் பண்ணி ஒரு சமாதானம் பண்ணி கான்செப்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் அதற்கும் வந்து ஒரு அவகாசம் கேட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு அவகாசம் சொல்லி ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணணும். அந்த பதில் மனு கூட இவங்க தாக்கல் பண்ணாமல் விட்டுட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, மீண்டும் இவங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸுக்கு பணத்தை இந்த மாதிரி கேட்டோம், நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணீங்க, சென்னை ஹைகோர்ட்டு மத்தியஸ்தம் பண்ணீங்க. ஆனால் அவங்க சென்னை ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க பதில் மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஈசன் ப்ரொடக்ஷன்ஸ் மற்றபடி துஷ்யந்தன் வகையில் பெரிய பையன் சிவாஜினுடைய பெரிய ராம்குமார் வகையில் எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஆமாம், உடனே என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வந்து கோர்ட்டு உத்தரவு போட்டாங்க. இவங்களே சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய சிவாஜி கணேசனுடைய போக் ரோடு வீடை விற்று எனக்கு காசு கொடுக்க சொல்லுங்கள். எப்படி பாருங்க, தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு சென்னை ஹைகோர்ட்டு ஓகே கொடுத்து இன்றைக்கி அவங்க உத்தரவு வெளியிட்டாங்க. இன்னே காசு கொடு இல்லையா, நடிகர்திலகம்சிவாஜி கணேசன் ராம்குமார் தங்கி இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் வீட்டை வந்து ஃபுல்லாக ஜப்தி. இன்றைக்கி அந்த வீடு வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேலே போகும், 100-200 கோடிக்கு மேலேயே போகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பங்களா டைப்பான ஒரு வீடு இன்றைக்கி வந்து வெறும் 9 கோடி சில்லறைக்கு ஜப்தி ஏலம் விடக்கூடிய ஒரு மிக கேவலமான சூழலில் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா உண்மையிலே இதெல்லாம் வயிற்றெரிச்சலான ஒரு விஷயம். என்ன காரணம்? ஒன்றும் கிடையாது. பல குடும்பத்தில் நம்ம பார்த்துருக்கோம், அப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சுட்டு போவான், மகங்காரை குடிச்சே அழிப்பான், உட்காந்தே அழிப்பான். இன்னொரு பழமொழி கூட உண்டு கிராமத்தில், மலையளவு இருந்தாலும் சரி உட்காந்து சாப்பிட்டா அதுவும் கடுகளவு மாறி போகும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி வந்து ராம்குமார் வந்து எந்த தொழிலும் கிடையாது. ஒரு பொட்டி கடை வச்சாவது பொழைச்சிக்கலாம். என்ன எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவருக்கு வந்து பட வாய்ப்புக்கு இல்லை, அதே நேரத்தில் அவருக்கு அது நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே சமயம் அதையும் மீறி வந்து சங்கர் படத்தில் கூட நடித்தார், இன்னும் 2-3 படங்களில் நடித்தார். அவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வரல. இருந்தாலும் அதில் ஒன்றும் பெரிய விஷயமா பந்தா காட்டுறதுக்கு என்ன இருக்குது?
புரியுதுங்களா? அதாவது திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். திருடுவது சட்டப்படி குற்றம், பிச்சை எடுப்பது கேவலம், பொய் சொல்லுவது பாவம். இந்த மூணை தவிர எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம். ஆமாம், எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம். ஆமாம், எல்லாமே வந்து தொழில் அப்படிங்கிறப்ப என் தொழிலை வச்சு சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சமயம் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் காப்பாற்றிருக்கலாம். ஒரு சாதாரண 9 கோடி சில்லறைக்கு வந்து ஒரு 200 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய மதிப்பு இருக்கக்கூடிய அந்த போக் ரோடு வீடை வந்து ஜப்தி செய்யணும்னு சொல்லி போட்டு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிடக்கூடிய அளவுக்கு சிவாஜி கணேசனுடைய குடும்பம், அவருடைய மகன்கள், அவருடைய குடும்பம் அல்ல, மன்னிக்கணும், அவருடைய மகன்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு வீக்னஸ். இது இல்லை, இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய சமயத்தை பிரபு எங்கே போனார் அப்படின்னு தெரியல. அவர் 200 சில்லற 200 250 படத்து பக்கம் நடிச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பலவிதமான காசு இருக்கும். எப்பா இந்த மாதிரி வந்து பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. தனபாக்கியம் என்டர்பிரைஸை போட்ட சமயத்தில் சென்னை ஹைகோர்ட்டு மத்தியஸ்தம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. உடனே தாக்கல் பண்ணி, இல்லையா ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அந்த கடனை ஒழிச்சிருங்கப்பா, படத்தை எடுத்தாலும் சரி எடுக்காலும் சரி தூக்கி எறிங்க, எடுத்த வரைக்கும் போட்டு தீயில எரித்து தூக்கி குப்பையில் போடுங்க, இல்லையா அப்புறம் பின்னால் பார்த்துக்கும் முதல்ல இந்த 9 கோடி சில்லற அந்த பணத்தை வந்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் கொடுத்து முதல்ல வந்து அந்த ஜப்தி நடவடிக்கையிலேருந்து மீளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரபு சொல்லியிருக்கலாம். ராம்குமார் டம்மி பீஸ் அப்படின்னு சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. தொழிலற்ற ஒரு நபர், மற்றபடி வந்து வெளியில் வராத ஒரு நபர், மற்ற எப்படி இருந்தாலுமே சரி அவர்கிட்ட வந்து எந்த ஒரு தொழில் ஒரு வருமானத்துக்கு உண்டான ஏற்பாடு இருந்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? அவருடைய பையன் துஷ்யந்தன் ரைட் ஓகே. பிரபுடைய பையன் வந்து விக்ரம் பிரபு நடித்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கிறார். அவர் கையில் ரெண்டு ஒரு படங்கள் இருக்குது. அவருடைய நிலைமைகள் வேறு, பிரபுடைய நிலைமை வேறு, பிரபுடைய பையனுடைய நிலைமையோடு. ஆனால் மூத்த பையனோட ராம்குமாருடைய சிவாஜி ராம்குமாருடைய நிலைமை வேறு, அவருடைய பையன் துஷ்யந்தனுடைய நிலைமை வந்து ரொம்ப இன்றைக்கி ஒரு கேவலமான ஒரு சூழலாக, மற்றபடி வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு சூழலாக மனசு எரியுதுங்க. அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? உண்மையிலே இதுக்கு பிரபு வந்து உடனே நடவடிக்கை எடுங்க. ஏன்னா சென்னையின் அடையாளம் அன்னை இல்லம். ஆமாம், சிவாஜி கணேசன் அந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பார். தங்கப்பதக்கம், வசந்த மாளிகை, அப்புறம் பராசக்தி, அப்புறம் இதெல்லாம் இந்த படம் பேர் வர மாட்டேங்குது, இந்த நேரத்திலலாம் வாயில் வராது. இது திருவிளையாடல், இதெல்லாம் வந்து படம் அல்ல, பாடம். இதெல்லாம் வந்து கதைகள் அல்ல, காவியங்கள். இன்றைக்கும் வந்து அந்த ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அந்த படத்தை பார்த்தோம்னா அந்த கம்பீர நடை, கம்பீர உண்மை இந்த ராஜராஜ சோழன் யார் பார்த்தா? யாருமே பார்க்கல. அந்த முகத்தை வந்து நாங்கள் படித்த காலத்தில் வந்து எங்கள் இதில் போட்டிருப்பாங்க, பாடப்புத்தகத்தில் சிவாஜியினுடைய முகத்தை மட்டும் போட்டுருவாங்க, ராஜராஜ சோழன் போட்டிருப்பாங்க. நாங்கள் அசந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு ராஜராஜ சோழன் முகத்தை யார் பார்த்தா? அவர் முகத்தை பார்த்தால் அவரை பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி ஒரு பிம்பம் உழவுச்சு. இன்றைக்கி உழவிட்டு தான் இருக்குது.
அந்த மாதிரி தத்ரூபமான ஒரு நடிகர், செவாலிய பட்டம் வாங்கியவர், பத்மஸ்ரீ சோன்சோ டாக்டர் பட்டம் சொல்லி ஏகப்பட்டம் வாங்கியவர். அவர் ஏகப்பட்ட ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். பலவிதமான மணி மண்டபங்கள் கட்டியிருக்கிறார். பலவிதமான அன்ன தானங்கள் நடந்திருக்கு அவர் வீட்டில். அவருடைய வீட்டுக்கு இப்படி ஒரு நிலைமையா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமாம், தயவு செய்து சென்னை ஹைகோர்ட் இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் கருணை காட்டுங்க. அதையெல்லாம் விட ராம்குமார் ப்ளஸ் பிரபு உடனுக்குடனே ஆக்ஷன் எடுத்து அந்த வீட்டை மீளுங்க. அன்னை இல்லம் உங்களால் ஒரு ரெடி பண்ண முடியலனா கூட அன்னை இல்லம் சிவாஜியின் நினைவு இல்லம் சொல்லிட்டு மாற்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்காட்சி மாதிரி ஆப்போசிட்டில் ஆற்காடு சாலையில் எம்ஜிஆர் இருக்குது பற்றி அந்த மாதிரி அவர் வாங்கின ஒரு பதக்கங்களை எல்லாம் ஒரு விருதுகளை எல்லாம் ஒரு வரிசைப்படுத்தி எம்ஜிஆர் அந்த இல்லத்தை எப்படி வச்சுருக்காங்க, எம்ஜிஆர் அடிமை பண்ண அந்த அது சண்டை போடுவார், அந்த சிங்கம் உள்பட அங்கே பாடமாக்கப்பட்டு பாடமாக பண்ணப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு இல்லையா, அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆற்காடு தெருவில். அது மாதிரி நீங்கள் இந்த வீட்டை வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும், எப்படியாவது அந்த வீட்டை காப்பாற்றி ஜப்திக்கு விட்டுறாதீங்க. ஆமாம், அதெல்லாம் வந்து எங்கள் கண்ணில் நிறைந்த ஒரு வீடு அன்னை இல்லம்ங்கிறது. ஆமாம், அன்னை இல்லம்ங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து மிகப்பெரிய கௌரவமான ஒரு விஷயங்க. அதனால் வந்து அதை ராம்குமாரும் பிரபுவும் சேர்ந்து அதை காப்பாற்றுங்க. 9 கோடி சில்லறை எப்படியாவது, ஏன் பிரபு நினச்சா செய்யலாம். ராம்குமார் மேலே என்ன வருத்தம் அப்படிங்கிறது தெரியல. ராம்குமார் எந்த தொழிலும் மற்றவர், பிரபு அப்படி இல்லை, அவருடைய பையன் விக்ரம் பிரபு அப்படி இல்லை. அதனால் இந்த அளவுக்கு இந்த மேட்ரை வந்து பத்திரிகையில் கசியை விட்டுருக்கக்கூடாது. அதையெல்லாம் விட பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்கு அவங்க தூண்டுதலாக இருந்திருக்கணும். பிரபு, விக்ரம் பிரபு எல்லாமே ரெண்டு பொண்ணுங்க வேறு இருக்கிறாங்க. சாந்தி தேட்டர்லாம் இன்றைக்கி எங்கே போச்சுன்னே தெரியல, அதையும் விற்று அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. உண்மையில் அவரெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வாங்கியிருப்பார். தஞ்சாவூரில் சாந்தி தேட்டர் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஏங்க எங்கெங்கே கட்டணுமோ அங்கங்கே கட்டி அதனுடைய அடிப்படையில் வந்து எங்கெல்லாம் நம்முடைய படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல உடனே நம்ம தேட்டரில் போடுறாச்சு கூட போடக்கூடாது, அங்கங்கே கட்டப்பட்டதாக சாந்தி தேட்டர் அப்படின்னு கான்செப்ட். சிவாஜி கணேசன் மிகப்பெரிய ஒரு வெற்றியின் வெளிப்பாடு தான் இந்த அன்னை இல்லம். அதெல்லாம் வந்து இன்னும் அப்போவே சில விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது வந்து அது குத்துல கட்டப்பட்ட வீடு, வாஸ்துப்படி அது கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சொன்னாங்க. உடனே வந்து வீட்டுக்கு முன்னால் ஒரு பிள்ளையார் கோயிலை வச்சார் சிவாஜி. ஏன்னா வாங்குறப்ப வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு பின்னால் வந்து வாஸ்து சாஸ்திரப்படி சில பேர் சொன்னாங்க, இந்த வீடு வந்து கட்டாயமாக வந்து நல்லா இருக்காதுங்க, அதனால் வந்து கட்டாயமாக இதுக்கு முன்னால் வந்து ஒரு விநாயகர் கோயிலை வச்சு வழிபடுங்க, அந்த குத்து இருக்கிறதுனால வந்து கட்டாயமாக அந்த வீடு வந்து நிலைக்காது, அது வந்து நன்மைகள் தராது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போகலூர் போய் பார்த்தீங்கன்னா முன்னால் ஒரு இது பிள்ளையார் கோயில் இருக்கும். ஆமாம், ஒரு விஷயம் அப்படின்னா உடனே பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு தான் அவர் சிவாஜி கணேசன் வெளியே போவார்.
அந்த அளவுக்கு அந்த கோவிலையும் பாதுகாத்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த வீடை போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து இருக்கக்கூடிய பசங்கங்கிற பேரில், பேரனுங்கிற பேர் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் சூழ்ந்து அந்த அன்னை இல்லத்தை காப்பாற்றுங்க. ஆமாம், நீங்கள் அன்னை இல்லத்தை காப்பாற்றுவது என்பது நடிகர் திலகத்தை, சிவாஜி கணேசனை காப்பாற்றியது போன்று எங்களை போன்ற ரசிகர்களை எல்லாம் நீங்கள் தூக்கி நிறுத்தி விட்டீர்கள், மனதை ஆற்றி விட்டீர்கள் என்பதைத்தான் நாம் சொல்ல முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.